எட்டு மாசத்துக்கு முன்னாடி அவரு தெற்கு கோட்டை வாசல் வழியா பிரவேசித்த அன்னைக்கு ராத்திரி முன் தடவை இந்த நகரத்துக்குள்ள நான் பிரவேசித்தப்ப புலிகேசியின் காதலுக்கு காரணம் இல்லாம போகல. பரஞ்சோதியோ அதுக்கு மறுமொழி சொல்லாம சிவகாமிங்கிற பெயரை கேட்டதும் ஒரு பக்கம் மாமல்லரோடு சல்லாபம் செஞ்சுட்டு வந்தப்பவே இன்னொரு பக்கத்துல காஞ்சி மாநகருடைய விசாலமான ராஜவீதிகளையும் வீதியோட ரெண்டு புறமும் காணப்பட்ட மாட மாளிகைகளையும் ஈ மொய்ப்பது மாதிரி ஜனக்கூட்டம் நிறைந்த கடை வீதிகளையும் இடையிடையே தீப அலங்காரங்களோடு விளங்கின சிவாலயம் விஷ்ணு ஆலயங்களையும் தெய்வ தமிழை வளர்த்த சைவ வைஷ்ணவ மடங்களையும் பௌத்தர் சமணர்களுடைய கோயில்களையும் வேத கோஷம் எழுந்த சமஸ்கிருத கடிகை ஸ்தானங்களையும் சிற்ப சித்திர கலா மண்டபங்களையும் பரஞ்சோதி கண்கொட்ட ஆர்வத்தோடு பார்த்துட்டே வந்தாரு. எட்டு மாசத்துக்கு முன்னாடி அவரு தெற்கு கோட்டை வாசல் வழியா பிரவேசித்த அன்னைக்கு ராத்திரி இருந்ததை காட்டிலும் இன்னைக்கு நகரத்துல கலகலப்பும் களையும் அதிகமா இருந்துச்சு. அன்னைக்கு யுத்த செய்தி திடீர்னு வந்திருந்தபடியாலும் கோட்டை வாசல்கள் சாத்தப்பட்டு நகரமெல்லாம் ஒற்றர் வேட்டை நடந்துட்டு இருந்தபடியாலும் காஞ்சி நகரம் அப்படி பொலிவிழந்து காணப்பட்டது போல. அந்த ஆரம்ப பீதிக்கு அப்புறமா ஜனங்கள் மறுபடியும் ஒருவாறு மனோதைரியம் அடைஞ்சதுனால எல்லா காரியங்களும் வழக்கம் போல நடந்துட்டு வருது போல. ஆனா இதெல்லாம் எத்தனை நாளைக்கு? அதி சீக்கிரத்துல மறுபடியும் இந்த சௌந்தரிய நகரம் அழகும் பொலிவும் இழந்து இருளடைஞ்சு ஜனசூன்யமா தோன்ற போகிறது இல்லையா? இந்த எண்ணங்கள் எல்லாம் மாமல்லரோட ரதத்துல வந்துட்டு இருந்தப்ப பரஞ்சோதியுடைய உள்ளத்துல இடையிடையே எழுந்துட்டு இருந்துச்சு. ஏகாம்பரநாதர் கோயில் சன்னதிக்கு வந்ததும் அந்த திவ்ய சன்னதியுடைய மகா உன்னதமான தோற்றத்திலிருந்தே அதுதான் ஏகாம்பரர் கோயிலா இருக்கணும் அப்படின்னு பரஞ்சோதி யூகிச்சு தம்முடைய யூகம் சரிதானான்னு மாமல்லரை கேட்டாரு. ஆம் தளபதி, இந்த சன்னதிக்கு இதுக்கு முன்னாடி நீர் வந்ததே இல்லை இல்லையா அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. இல்ல, வந்ததில்லை. முன் தடவை இந்த நகரத்துக்குள்ள நான் பிரவேசித்தப்ப ஏகாம்பரர் சன்னதியைத்தான் தேடிட்டு வந்தேன். ஆனா இந்த இடம் வரைக்கும் அன்னைக்கு வந்து சேரல. கொஞ்சம் ரதத்தை நிறுத்த சொல்லுங்க, காஞ்சியுடைய இருதய ஸ்தானத்தை நல்லா பாக்குற அப்படின்னு சொன்னாரு பரஞ்சோதி. கோயிலுக்குள்ள ஒரு தீப வரிசைக்கு அப்புறமா இன்னொரு தீப வரிசையா முடிவே இல்லாம ஜொலித்துட்டு இருந்த அலங்கார தீபங்களையும் கோயிலுக்கு எதிரில் கம்பீரமான தேர் நின்ற நாற்சந்தியையும் தேரடியிலிருந்து நாலா பக்கத்திலும் பிரிந்து போன தேரோடும் வீதிகளையும் குன்றுகளைப் போல பல வகை புஷ்பங்கள் குவிந்து கிடந்த கடைகளையும் தேங்காயும் கதலையும் மலை மலையா குவிந்து கிடந்த கடைகளையும் அற்புதமான சிற்பத்திறமுடைய தூண்களின் மேலே அமைந்த நூற்றுக்கால் மண்டபங்களையும் பரஞ்சோதி பார்த்துட்டு, ஆஹா, புலிகேசியின் காதலுக்கு காரணம் இல்லாம போகல அப்படின்னு சொன்னாரு.
புலிகேசியின் காதலா? என்ன சொல்றீங்க தளபதி அப்படின்னு கேட்டாரு மாமல்லர். பரஞ்சோதி அதுக்கு, புலிகேசி இந்த காஞ்சி சுந்தரி மேல கொண்டிருக்கிற காதலை பத்தி வீரர் வஜ்ரபாகு எனக்கு சொன்னாரு. காஞ்சிங்கிற பெயரை கேட்டதும் காதலியுடைய பெயரை கேட்டா காதலனுடைய முகத்துல என்ன மாறுதல் உண்டாகுமோ அந்த மாதிரியான மாறுதல் புலிகேசியுடைய முகத்துல உண்டாச்சாம் அப்படின்னு சொன்னாரு. தளபதி, வீரர் வஜ்ரபாகு எவ்வளவுதான் சாமர்த்தியசாலியானாலும் அப்படி துணிந்து புலிகேசி கிட்ட போயிருக்க கூடாது இல்லையா? உங்களோட கருத்து என்ன அப்படின்னு மாமல்லர் கேட்டாரு. பரஞ்சோதியோ அதுக்கு மறுமொழி சொல்லாம, பிரபு, இங்க திருநாவுக்கரசர் மடம் எது அப்படின்னு கேட்டாரு. அதோ வெறுமையா கிடக்குதே அந்த கட்டிடம் தானு மாமல்லர் சொன்னாரு. ஆஹா, இந்த மடத்துல சேர்ந்து தமிழ் கல்வி கற்கறதுக்காகத்தான் வந்தேன். நான் கல்வி கற்பதற்காக வந்த முகூர்த்தம் மடத்தையே மூடும்படியா ஆகிடுச்சு அப்படின்னு பரஞ்சோதி சொன்னாரு. நரசிம்மவர்மர் மறுபடியும் இளநகை புரிஞ்சுட்டு, பல்லவ குலத்துக்கு நீர் எவ்வளவோ மகத்தான சேவைகளையெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஏற்பட்டிருக்கிறப்ப நாவுக்கரசருடைய சீடரா நீர் எப்படி போயிருக்க முடியும்? அது மட்டும் இல்லாம என்கிட்ட நீர் தமிழ் பயில வேண்டும்ங்கிறதும் தெய்வ தமிழ் மொழியை அளித்த இறைவனுடைய சித்தமா ஏற்பட்டிருக்கே அப்படின்னு சொன்னாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அன்னைக்கு ராத்திரி அந்த யானை மதங்கொண்டு ஓடி வந்ததோ என்னவோ, அதன் காரணமாகத்தானே இப்படியெல்லாம் நேரிட்டது அப்படின்னு சொன்னாரு பரஞ்சோதி. உடனே நினைவு வந்தவரா பரஞ்சோதி, ஐயா, ஆயனரும் சிவகாமியும் சுகமாயிருக்காங்களா அப்படின்னு கேட்டாரு. சிவகாமிங்கிற பெயரை கேட்டதும் மாமல்லருடைய முகத்துல ஏற்பட்ட மாறுதலை பரஞ்சோதி கவனிக்காம போகல. ஆஹா, காதலை பத்தின வஜ்ரபாகுவுடைய கூற்றுக்கு மாமல்லரே உதாரணமா இருக்காரு அப்படின்னு பரஞ்சோதி மனசுல நினைச்சுக்கிட்டாரு. மாமல்லர் மறுமொழி சொன்னப்ப அவருடைய குரல்ல கூட மாறுதல் இருந்துச்சு. சுகமா இருக்காங்கன்னு தான் தெரியுது தளபதி, ஆனா அவங்கள நான் பார்த்து பல மாதங்கள் ஆயிடுச்சு. ஆயனரோட பழைய அரண்ய வீட்டில தான் அவங்க இருக்காங்க. சக்கரவர்த்தியோட கட்டளைப்படி துறைமுகத்துல திருப்பணி செஞ்ச கல் தச்சர்களை எல்லாம் பாரத மண்டபங்கள் கட்டுறதுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா ஆயனரும் மாமல்லபுரத்திலிருந்து தம்முடைய அரண்ய வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாரு அப்படின்னு மாமல்லர் சொன்னப்ப அவருடைய வார்த்தைகள்ல முன்ன காணப்படாத உணர்ச்சி தொனிச்சுது. மறுபடியும் மாமல்லர் பரஞ்சோதியுடைய கரங்களை அழுத்தி பிடிச்சு கொண்டவரா உணர்ச்சி ததும்பின குரல்ல சொன்னாரு. தளபதி, பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு எவ்வளவோ சேவை சென்ற எட்டு மாதத்துல நீங்க செஞ்சிருக்கீங்க. இன்னும் எவ்வளவோ செய்ய போறீங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரி நீர் செய்த வீர செயலை போன்ற மகத்தான சேவை வேற எதுவுமே இருக்க முடியாது. ஆயனரையும் சிவகாமியையும் காப்பாத்துனீங்க இல்லையா? அந்த செயலை நான் எவ்வளவு தூரம் பாராட்டுறேங்கிறதுக்கு இதோ அடையாளத்தை பாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மத யானை மீது பரஞ்சோதி எறிந்த வேலை எடுத்து காட்டினாரு.
மாமல்லரோட உணர்ச்சி ததும்பிய வார்த்தைகள்னால பரஞ்சோதியுடைய மனமும் கனிந்திருந்துச்சு. அதனால அவர் மறுமொழி கூற முடியாதவரா மாமல்லர் நீட்டிய வேலை வாங்கிக்கிறதுக்காக ஒரு கையினால அதோட அடிப்பகுதியை பிடிச்சாரு. நரசிம்மவர்மர் வேலை கொடுக்காம தாமும் அதை ஒரு கையினால பிடித்து கொண்டவன்னு சொன்னாரு. இந்த ஏகாம்பரர் சன்னதியில நான் எத்தனையோ தடவை எனக்கு ஒரு உற்ற நண்பனை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சிருக்கேன். அந்த பிரார்த்தனையின் பயனாகவே நீர் இந்த காஞ்சிக்கு வந்ததா நான் நம்புறேன். தளபதி, இந்த சன்னதியிலேயே நீரும் நானும் இன்னைக்கு சிநேகித பிரதிஜை செஞ்சுக்குவோம். ஆயனரையும் சிவகாமியையும் காத்த இந்த வீரவேல் மேல ஆணை வைத்து நம்முடைய நட்பை நிலைப்படுத்திக்குவோம் அப்படின்னு சொன்னாரு. ஏகாம்பரநாதருடைய திருச்சந்நிதியில அப்ப தீபாராதனைக்குரிய ஆளாட்சி மணி ஓம் ஓம்னு ஒலிச்சுது. அன்னைக்கு ராத்திரி கண்ணபிரான் கமலிக்கிட்ட, என் கண்ணே, உன்னோட சிநேகிதி சிவகாமியுடைய சக்களத்தைய இன்னைக்கு ரதத்துல வச்சு ஓட்டிட்டு வந்த, அதை நினைச்சா எனக்கு துக்கம் துக்கமா வருதுன்னு சொன்னான். ஆ, இது என்ன பிதற்றல்? நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா அவ யாருன்னு இப்பவே சொல்லு, உடனே போய் விஷம் கொடுத்து கொன்னுட்டு வந்துடுற அப்படின்னு சொன்னா கமலி. அவ இல்ல, அவன் மதயான மேல வேலெறிஞ்சு உன்னுடைய சிநேகிதியை காப்பாத்தின வாலிபன் போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்திருக்கான். அவன் இப்ப காஞ்சி கோட்டையுடைய தளபதியான். அவன் கூட குமார சக்கரவர்த்தி குழாவியதை பார்த்தா சிவகாமிய கூட மறந்துடுவார் போல தோணுச்சு அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். ஆமா, உனக்கு தெரிஞ்ச லட்சணம் அவ்வளவுதான். அந்த பிள்ளை மேல மாமல்லருக்கு ஏன் அவ்வளவு பிரியன்னு நான் சொல்லட்டுமா? என்னோட தோழியை காப்பாத்தி கொடுத்ததுக்காகத்தான் கண்ணா. இதிலிருந்தே மாமல்லருடைய மனசு எவ்வளவு உறுதியா இருக்குதுன்னு தெரியுது பாரு அப்படின்னு கமலி சொன்னான். ஆ, உன் புத்தி கூர்மையே கூர்மை. கேவலம் ஒரு ரதசாரதியை போய் நீ கல்யாணம் செஞ்சிட்டியே, ராஜ்யத்தையே ஆளற மதிமந்திரியை அல்லவா நீ மணந்திருக்கணும் அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். ஆமா ஆமா, அதனாலதான் காதலுக்கு கண் இல்லைங்கிற பழமொழி ஏற்பட்டிருக்கு, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னா கமலி.